நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
ஐயோ, என்ன பிரச்சனை வரப்போகுதோ?
ஏன் லக்கு தாதா, மங்களகரமான கல்யாணம் நடக்கிற இந்த இடத்துக்கு நீங்க எப்படி வந்தீங்க?
யோ, கல்யாணத்துக்கு பத்திரிக்கை அனுப்பிச்சிட்டு விளையாடுறீங்களா?
பத்திரிகையா? ஏன் சம்பந்தி நீங்க அனுப்பிச்சீங்களா?
லெக்கு தாதாவுக்கு பத்திரிக்கை அனுப்புறதுக்கு நான் என்ன மடையனா?
அப்படி இருக்கும். என் பொண்ணு முறை பையனுக்கு கட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். என் பொண்ணு வாழாவட்டியா போகட்டும்னு அவன் தான் அனுப்பிச்சிருப்பான்னு நான் நினைக்கிறேன்.
நிறுத்துங்கய்யா.
யோ, நீங்க விளையாடுறது லெக்கு தாதா தான் கிடைச்சாரா?
இத பார், எங்க லெக்கு தாதா இது வரைக்கும் ஒரு கல்யாணத்தை கூட பார்த்தது கிடையாது.
ஏன் உள்ள விடுறதே இல்லையா?
ஜெய், அவர் பார்க்க போற முதல் கல்யாணம் இதுதான். வழி விடுங்கயா.
பொண்ணுங்க,
தயவு செய்து காலை வைக்காதீங்க. நீங்க காலை வச்சா கல்யாணம் நடக்காது, கருமாதியெல்லாம் நடக்கும்.
அப்ப பணம் கொடு.
எவ்வளவு வேணும்?
பணம்னா எவ்வளவு கொடுப்ப?
50,000 தர்றேன்.
50,000 போதுங்களா?
போதாது.
60,000 தர்றேன்.
ஏயா 60 ரூபா கேட்டதுக்கு மிஞ்சின இப்ப 60,000க்கு கெஞ்சற.
ஒரு மாதிரி 1000 பேர் கிடப்பாங்க. இந்த மாதிரி தரித்திரம் பிடிச்ச கால் ஒண்ணுதானே இருக்கு.
தரித்திர காலுக்கு இவ்வளவு அதிர்ஷ்டம். ஆமா, அவ்வளவு பணத்துக்கு எங்க போவ?
வரதட்சணைக்காக வச்சிருக்கேன்.
பணத்தை கொடுத்துட்டா வரதட்சணை கடன் சொல்லுவியா?
கடன் சொல்றேன்.
யாருகிட்ட?
சம்மந்திக்கிட்ட.
கடனா? என்ன இழுச்ச வாய் நினைச்ச?
ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் தானே.
அதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன்.
அல்பம்
அல்பங்கிறான்
இவன் அல்பம், இவன் குடும்பம் அல்பம், இவன் பொண்ணு அல்பம்.
ஆளினால் அல்பங்கிறான்.
ஏன் அளந்து பேசு.
நீ அளந்து பேசுடா.
ஏய், என் பையனுக்கு டிபி இருந்தாலும் என் பொண்ணை கொடுக்குறேன், ஒத்துக்கிட்டேன்.
யாராவது ஒருத்தர் அளந்து பேசுங்கய்யா.
இவன் பொண்ணுக்கு ஆஸ்துமா இருந்தாலும் என் பையனை கொடுக்குறேன்.
DP DP
asthma asthma.
விவாதம் நடக்கிற இடத்துல ஏன் வியாதியை பத்தி பேசுறீங்க? அடிக்காத அடிக்காத அடிக்காத, புரிய வச்சு அடிக்காத.
வர வர உங்க பவர் கூடிக்கிட்டே போகுது. தாதா, நீங்க வெளியே கால் வச்சதுக்கே எப்படின்னா நம்ம உள்ள போயிருந்தா கல்யாண மண்டபமே தரமாட்டோம்.
சர்வநாசம் சர்வநாசம்,
கல்யாணமே நாசம்.
ஆட்டோல இருந்து இறங்குறது பிரசவத்துல பிறக்க வேண்டியவனா மாதிரி.
வாங்க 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 வாங்க.
யோ, இந்த ஆளே நச்சரிக்கிற பாட்டி, நீ எதுக்கு வாங்க வாங்கங்கிற?
பையனுடைய அப்பா வரலையா?
பின்ன இவர் ஆட்டோ டிரைவர் நினைச்சியா? இவர்தான் பையனோட அப்பா.
அது இருக்கட்டும், ஆட்டோ சார்ஜ் கொடுங்க, அனுப்பிச்சிருவோம்.
நமஸ்காரம். ஆட்டோ சார்ஜா எவ்வளோ?
நான் அப்பவே சொன்னேனே, கொடுங்க.
100 100 200 கொடுங்க.
இந்த
பையனையும் பொண்டாட்டி உள்ளே கூட்டு போங்க, நான் ஆட்டோ கட் பண்ணிட்டு வந்துடுறேன்.
நீங்க வாங்க வாங்க வாங்க
இந்தாங்கப்பா, ஆளுக்கு 10 ரூபா வச்சுங்க. ஆனால் சும்மா அடிச்சுக்காதீங்க என்ன.
யோ, பொண்ணு வீட்டுக்காரங்கிட்ட ஆட்டோ சார்ஜ் வாங்குறதே அசிங்கம். அதுலயும் 20 ரூபாய் எடுத்துக்கிட்டு மீதிய வாயில போட்டுக்கிட்டே அசிங்கத்திலே அசிங்கம்.
இதை விட அசிங்கமெல்லாம் இருக்குது. பேசுனபடி புரோக்கர் கமிஷனில் 50% கொடுத்துரு.
வாங்க வாங்க உட்காருங்க.
சைடு சோஃபாலியா சென்டர் சோஃபாலியா?
இதுலயே உட்காரியா? காஃபி சாப்பிட்றீங்களா?
என்னது காப்பியா? ஏய்யா, எந்த விஷயத்தையும் நீ முழுசாவே சொல்ல மாட்டியா?
லஞ்ச் ரெடி பண்ண சொன்னேனே.
லஞ்ச் எல்லாம் ரெடியா இருக்கு. அதுக்கு முன்னால
லஞ்சுக்கு முன்னாடி காபி சாப்பிட எப்படிங்க வயிறார சாப்பிட முடியும்?
பொண்ணை பார்த்துடலான்னு சொல்ல வந்தேன்.
ஆமா, இது என்ன சொந்த வீடா இல்ல வாடகை வீடா?
சொந்த வீடு.
கிரவுண்ட் வாங்கி கட்டினீங்களா இல்ல கட்டின வீட்டையே வாங்கினீங்களா?
கட்டின வீட்டே வாங்கினேன்.
எம்எம்டிஏ அப்ரூவ்டா இல்ல புறம்போக்கா?
MMD approved.
எவ்வளவு கிரவுண்ட் இருக்கும்?
3 கிரவுண்டு.
காம்பவுண்ட் வால் சேர்த்தா இல்ல சேர்க்காமலா?
சேர்க்காம.
சேர்த்தா என்ன வரும்?
உத வரும்.
ஏன்
காம்பவுண்ட் வால் பக்கத்து வீடு தான். ஐயா, இந்த மாதிரி கேள்விலாம் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் உன்னை மாப்பிள்ளைய கூட்டிட்டு வர சொன்னேன். அனிதா, அனிதா.
அப்பா, பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உடனே நல்ல முகூர்த்தத்தை பாத்துருங்கப்பா.
ஐயா, அது என் பொண்ணு இல்ல, என் பொண்ணோட ஃப்ரெண்டு. இதான் என் பொண்ணு.
பொண்ணு நல்லா இருக்கே, வாங்க சாப்பிட்டு மற்ற விஷயங்களை பேசுவோம்.
கொஞ்சம் பொறுமையா இருங்க, இது என் கல்யாண விஷயம்.
இருப்பா, அவங்க தான் 5 லட்ச ரூபா தரேன்ட்டாங்க, அவியல் ஆறிட்டு இருக்கு, சாப்பிட்டு பேசுவோம்.
ஒரு நிமிஷம், மத்த விஷயங்களை பேசுறதுக்கு முன்னாடி மாப்பிள்ளை என்ன பத்தி தெரிஞ்சுக்கணும்.
அதெல்லாம் வேண்டாமா.
சும்மா இருக்கு டாடி, கல்யாணத்துக்கு அப்புறம் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அதனால முன்னாலே என்ன பத்தின எல்லா விஷயங்களையும் சொல்லிடுறேன். எனக்கு 4-5 பாய் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
அவ்வளவுதானே, இதுல என்ன இருக்கு?
ஒரே ஒரு தடவை அபார்ஷன் பண்ணிருக்கேன்.
அம்மா, என்னப்பா இது?
அட, அதுக்கு தானே அவங்க 5 லட்ச ரூபா தரேங்கிறாங்க.
ஒண்ணு பண்ணுங்க, 10 அபார்ஷன் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, 50 லட்ச ரூபாய் வரும்.
அட, இது நல்லா இருக்கே. என்ன யோசிக்கிற? 5 5 50ன்னு யோசிக்கிறியா?
நீ எல்லாம் ஒரு அப்பன். வாமா வா.
இவன் என்ன திட்டிட்டு போறேன், அவங்க அப்பன் சும்மா இருக்கேன்.
பொண்ணு பாக்குறாங்க. சிச்சி.
தம்பி தம்பி, என்னப்பா பொண்ணு பிடிக்கலன்னா பொறுமையா வீட்டுல வந்து சொல்லாம்ல. இவன் பாட்டு பொசுக்கு நினைச்சு போயிட்டு இருக்கேன். லஞ்ச் ரெடி ஆயிட்டு இருக்கு, எல்லாம் சாப்பிட்டு போயிடலாம்ல. சூப்பரா இருக்கு ஸ்மெல்.
ஆட்டோ வீட்டுக்கு போக வேண்டாம்.
எதுக்கு ஆட்டோ? ஏன் நீங்க ஆட்டோவில் தான் பிறந்தீங்களா? நடந்து போக மாட்டீங்களா?
ஏயா, திரும்பி போறதுக்கு தானே அவன்கிட்ட வசூல் பண்ணோம்.
ஆமா, அது எனக்குயா. அடுத்த பொண்ணு பார்க்க போற வரைக்கும் நான் செலவுக்கு என்ன பண்ணுவேன்? நீ சரியா வர மாட்டேன், ரொம்ப காஸ்ட்லியா இருக்க.
டேய், யாரா லக்தாதா?